சாப்பாடுலாம் போடுறாரு. நல்ல டியூஷனுக்கு தான் வந்து சேர்ந்துருக்கோம்.
பிரியாணி கூட இருக்கு.
ஐ பிரியாணி, thank you sir. நல்ல சாராக இருக்காரு, சாப்பாடுலாம் போட்டு நல்லா பார்த்துக்கிறாரு.
யோ லூசு, சாப்பிட்ட அப்புறம் பாரு என்ன நடக்க போகுதோ. கத்திரிக்காய்
என்ன எல்லாம் வயிறார நல்லா சாப்பிட்டீங்களா? எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்துச்சு.
ஏய் நில்டா. ஏய் test paper எங்கடா?
Sir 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 பொண்ணுங்களாம் பாக்குது சார், பொண்ணுங்களாம் பாக்குது சார்.
ஏய் முதல்ல சொல்றா, டெஸ்ட் பேப்பர் எங்க? ஏய்
Sir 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 new student sir.
இது ஏன்டா நீ முன்னாடியே சொல்லல? போ, நாளைக்கு டெஸ்ட்டுக்கு படிச்சுட்டா.
இப்ப தெரியுது அதுக்கு சோறு போட்டார்னு. பே.
தம்பி மயில் வாங்கணும், அந்த கேட்டை இழுத்து மூடுறா.
ம். ஏய் ஏய்,
ம்
ம் ம்
என்னடா அந்த ஆளு குறு குருன்னு பாக்குறான்? ரொம்ப ஸ்ட்ரிக்ட் போலயே. இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. வா வா, கிளம்பு கிளம்பு, வேற டியூஷன் போலாம்.
ஏய் நல்லா தாண்டி எடுக்கிறான்
ம்
டாச்சி எந்திரி, பே வாடா.
அதான் சொல்கிறாள், போடா.
ஒருத்தன்.
ஏய், அவன் மட்டும் உருப்புறான் பாரு.
தனியா என்னடா பண்ற, வாடா. டி, தரையில உட்காந்தா எப்படிடா படிப்பேறும்?
ம்
படிப்புக்கு என்ன மரியாதை?
ம் ம் தெரியலையே.
ரிஜெக்டட். வாங்க போலாம் போ.
ஏய்
காலேஜ் சொல்றாளே
ஐ
ம், ஃபேன் இல்ல, எனக்கு நேரம் இல்ல.
அங்க இருக்கே.
ம்
Come on come on come on come on come on come on. தடுக்குது. Boys go back. வெயில் அடிக்குது, வெளிலவே வெயில் அடிக்குது, உள்ள வெயில் அடிக்குதா?
ஹேய் இன்னும் உள்ளே போலடி.
பட
ஐயோ இந்த லூசு கிட்ட மாட்டிக்கிட்டோமே.
இவ்வளோ படி இருந்தா எப்படிடா படி போயிரும்? பேக் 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 பேக். சல்லோ சல்லோ சமக்கு சல்லோ.
இப்ப என்னடி
இவ்வளோ சீக்கிரம் டியூஷன் வச்சா போக முடியாது, தூக்கம் முக்கியம். நாடா இந்த அப்படி அம்மே.
ஷோ ம்
இந்த டியூஷன் என்னடி குறை?
லேடிஸ் டீச்சர்லாம் நமக்கு செட் ஆகாதுடா.
ம்
அது உனக்கு.
ம்,
ம்
டேய் தம்பிங்களா, அங்க என்னடா விளையாடிட்டு இருக்கீங்க? ஆனுவல் எக்ஸாமுக்கு படிக்கலையா நீங்க?
எக்ஸாமா?
ஐயோ பாக்குறானுங்களே.
டியூஷன் மாத்தி மாத்தி வருஷமும் முடிய போகுது.
ஏ நல்ல டியூஷன் போயிடலாம்டா. அங்க பாரு காக்கா. ஐயோ
ஏய், ஓட்ட போறா அவள.
மதன் முத்தாலா இருக்கீங்க. Good morning sir.
Morning. Good morning, good morning.
Sir.
இது நமக்கு தேவையில்லை. அன்பால் வெல்ல முடியாதது எதுவும் இல்லை. அன்பு ஜெயிக்கும் நம்புறீங்களா? அன்பு ஜெயிக்கும் நம்புறீங்களா?
Yes master.
நல்ல கத்தி சொல்லுங்க. ஏன் இந்த ஆண் பெண் வேறுபாடு? எல்லாரும் சேர்ந்து உட்காருங்க.
சார் அங்க பாருங்க, பூர்ணிமா மாத்திரம் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம், உன் பார்வை தப்பா இருக்குடா. எல்லாமே நீ பார்க்குற பார்வையில தான்டா இருக்கு. இங்க வா. ஒரு மீனை தண்ணியிலேருந்து வெளியே எடுத்து விட்டா நீ என்ன நினைப்ப?
கொலை பண்றேன்னு நினைப்பேன்.
அதான் இல்லை, அந்த மீனை தண்ணியில் தத்தளிச்சிட்டு இருக்க அந்த மீனை வெளியே எடுத்து விட்டு காப்பாத்துறான்னு அர்த்தம். போ, முதல்ல உன் பார்வை மாத்து. போ போ போ. மதன். ம் ம் ஆமாம் ஆமாம், அதே தான், அதே மாதிரி தான் பண்ணணும்.
ஐயா, மதுரை பூர்ணிமா ஓடி போயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், கரெக்ட். என்னது, ஓடி போயிட்டாங்களா?
அவங்க அப்பா அருவா எடுத்துட்டு வர்றாரு.
என்னது, அருவாளா? எஸ்கேப்!
ஓடிட்டாரா?
ஏய், ஆள் எஸ் ஆயிட்டான்டா, சட்டையை விட்டு.
ஆமாடா, எங்கடா போனா? ஏய், ஏன் சைஸ்ரா, நான் எடுத்துக்கிட்டா?
குருவி குருவி குருவி.
மண்டை மண்டை
ம், என்ன சார் பேசணுமா?
காசு
ஐயோ பேசுங்க பேசுங்க. காசு எடுக்குமா? வேணாமா?
ஆனாடா
கொஞ்சம் தள்ளுமா, கொஞ்சம் தள்ளுமா. ம், நீங்களா?
நான் தான் என்ன பண்ற?
ஏய் வேற லெவல் வேற லெவல் கலாய்டா டேய்.
ஓகே ஓகே ஓகே, நோட் பண்ணிக்கிறீங்களா?
முடிஞ்சா கை வாத்தி, இங்க ரூல்ஸே வேற தெரியும்ல.
வேணாமா? ஆ வேணாம், பரவாயில்ல பரவாயில்ல.
ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
சரி, எதுக்கு நோட் பண்ணிட்டு?
எல்லாம் நடத்திக்கிட்டு கிளம்புடா.
ம்,
ஏய் வேற லெவல் கலாய்டா நீங்க.
செம்ம கலாய்.
அந்த வாத்தியார் தெரிச்சிட்டால.
செஞ்சு விட்டோம்ல.
மக்கு மதனே பாலாஜி இங்கே வாங்க.
சூப்பர்டா.
ம், காலையில் கிளாஸில் என்ன சொன்ன? முள்புதாரு ஸ்ப்ரிங்கு மண்டை சாமி விட்ட முடியாது.
அவன் சொன்னா சார் அது
அவன் அடிச்சா நீ ஏன்டா கத்துற?
வலிக்கும் சார்.
ஓ வலிக்குது வலிக்குது. பேசும்போது தோணல.
Sir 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 sir
ஓ ரெண்டு பேரும் பிளான் பண்ணி பண்றீங்க. ம், இங்க வா. நடி நடி நடிக்கிறீங்க. போய் யூடியூப் சேனல் வைங்கடா, உருப்பிடுவீங்க. போங்கடா.
மச்சான் பொழந்துட்டான்டா.
சார் எதுக்கு சார் ஸ்கூலில் நடந்ததுக்கெல்லாம் டியூஷனில் போட்டு அடிக்கிறீங்க?
ஆ, யாரும்மா அந்த பிரகஸ்பதி? உன் வாய்ஸ் தானே? அங்கே என்ன படிக்கிறீங்க?
மேத்ஸ்.
இங்கே என்ன படிக்கிறீங்க?
மேத்ஸ் தான்.
அங்கே யார் கிளாஸ் எடுக்கிறா?
நீங்க
இங்கே யார் கிளாஸ் எடுக்கிறா?
நீங்க தான்.
அப்போ அடிப்பண்டி.